ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் செப்டம்பர் பதினேழு. கர்மாதீத நிலை அடைய எந்த சக்தி தேவை? தூய்மையின் சக்தி. பரமாத்மாவிடம் யோகம் கற்று நாம் என்ன செய்வோம்? சம்ஸ்காரத்தை சாந்தி தாமத்திற்கு எடுத்துச் செல்வோம். யோகம் கற்றுக் கொடுக்கும் யோகேஸ்வரன் எதை செய்வது இல்லை? யோகத்தை கற்றுக்கொள்வது இல்லை. எந்த இரண்டு காரணங்களினால் கோபம் வருகிறது? யாராவது பொய் பேசும் போதும் நம்மை திட்டும் போதும். எப்போது இங்கு நம்முடைய பாகம் முடிந்து போகும்? பரமாத்மாவின் பாகம் முடியும் போது. சிவனுக்கும் ஆத்மாவிற்கும் உள்ள வேறுபாடு என்ன? சிவன் வரவேண்டும் என்று நினைத்தவுடன் சங்கமயுகத்திற்கு வருவார். ஆத்மாக்கள் வர வேண்டும் என்ற எண்ணம் வந்தவுடன் சத்தியுகத்திற்கு வருவார்கள். இச்சமயம் இறந்து வாழ வேண்டும். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? மன்மனாபவ என்ற மந்திரத்தினால்தான் நீங்கள் ராஜ்யத்தை பெறுகிறீர்கள். நன்றி. ஓம் சாந்தி.